அப்பா அப்பா அப்பா, பள்ளிக்கூடத்துல
சொல்லுப்பா. சொல்லுப்பா. என்னப்பா? பள்ளிக்கூடத்துல
ராமு என்ன சும்மா சும்மா அடிக்கிறப்பா.
ராமு சும்மா சும்மா அடிக்கிறானா?
ஆமாப்பா.
உங்க வாத்தியார்ட்ட போய் சொல்ல வேண்டியதானப்பா?
என்னப்பா?
உங்க வாத்தியார்ட்ட போய் சொல்ல வேண்டியதானப்பா?
அவன் பேர் தான்ப்பா ராமு. டாக்டர் டாக்டர் வாய் ரொம்ப நாறுது டாக்டர்.
சொல்லுங்க. சொல்லுங்க. எப்பத்துல இருந்து?
நீங்க வாய் திறந்ததுல இருந்தா டாக்டர்.
சொல்லுங்க.
நேத்து நைட்டு என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு SMS பண்ணிட்டு இருந்தேன் டாக்டர்.
சரி.
திடீர்னு போன்ல இருக்க சிம் கார்டு கலண்டு வாய்க்குள்ளார போயிருச்சு டாக்டர்.
கையை விட்டு எடுக்க வேண்டியதானே?
எடுத்தேன் டாக்டர்.
என்ன வந்தது?
நாட் ரீச்சபிள்னு வருது.
நன்றி.
Thank you. நான் உள்ள வரும்போது ஒரு பையன் கேட்டான், நான் கூப்பிட்டு, அண்ணா மைக்கேல் அண்ணா நீங்க தானே நேற்று கூட அஸ்தபோதியாரில் உங்களை பார்த்தேன் அப்படின்னா. நேற்று இல்லடா நான் பல வருஷமா பண்ணிட்டு இருக்கேன் சொல்லுப்பா அப்படின்னு. உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வினா, நான் ஏன் நாக்க தொங்க போட்டு போகுது அப்படின்னா, அது நாய்கிட்ட போய் கேள்றா அப்படின்னு. அதான் உங்ககிட்ட கேட்டேன். ஒரு பேசிட்டு இருந்த பெரிய மேடையில திருக்குறளில் காணாதது எல்லாம் காணலாம் படார்னு ஒரு பாட்டி எந்திரிச்சு, நேற்று எங்க வீட்டில் ஒரு அண்டாவை காணோம் கண்டுபிடிச்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டுடுச்சு. கடற்கரைக்கு போனேன். ஒரு பெரிய பிரிட்டிஷ் கப்பல் போயிட்டு இருக்கு. அதுல இந்தியர்கள், அமெரிக்கர்கள், ஜாப்பனீஸ் 3 பேர் போயிட்டு இருக்காங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னா கப்பல் வந்து கீழே விழுற சூழ்நிலை. அப்போ வந்து அமெரிக்காக்காரர் வந்து சொன்னாரு, கேப்டன் வந்து சொன்னாரு, இப்போ வந்து கப்பலில் இருக்க வெயிட் எல்லாம் தூக்கி கீழே போட்டால் தான் கப்பல் வந்து உயிர் பழைக்கும், உள்ள இருக்கவங்களும் உயிர் பழைக்க முடியும் அப்படின்னாரு. அமெரிக்கன் வந்தார், ஒரு $6 கோடி தூக்கி தண்ணியில போட்டார். என்ன சார் $6 கோடி தூக்கி தண்ணியில போட்டீங்க, போயிட்டு போகுது, ஒரு 6 வருஷத்துல சம்பாதிச்சுட்டு போறேன் அப்படின்னாரு. ஜாப்பனீஸ் வந்தாரு, ஒரு $4 கோடி தூக்கி தண்ணியில போட்டார். என்ன சார் போயிட்டு போகுது, ஒரு 4 வருஷத்துல சம்பாரிச்சு போறேன் அப்படின்னாரு. நம்ம ஆள் உட்கார்ந்துருந்தாப்புல, சார் நீங்க எதுவும் தூக்கி போடலையா அப்படின்னு. படார்னு ஓடி போய் ஒரு பச்சை குழந்தை தூக்கி தண்ணியில போட்டாரு. என்ன சார் பச்சை குழந்தை தண்ணியில போட்டீங்க, போயிட்டு போகுது, ஒரு 10 மாசத்துல சம்பாதிச்சுட்டு போறேன். இந்த மாதிரி வாழ்க்கையில நகைச்சுவைகள் நிறைய இருக்கும். நிகழ்ச்சிக்கு போலாமா? ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நம்ம மகேந்திரா ஜூபிலேஷன் அந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, தட்டுக தட்டல்ல தட்டுக தட்டுக நிற்க அதற்கு பின் தக. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே சொல்லியிருக்காரு, கண்ணா நம்ம ஜூபிலேஷன் மகேந்திரா ஜூபிலேஷன் சொன்ன உடனே சும்மா ஆதரவு இல்லை. Thank you. Actually பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ கமல்ஹாசன் சாரை வந்து இந்த ஜூபிலேஷனுக்கு வந்து கூப்பிட்டு வரலாம் மகேந்திராக்குன்னு சொன்னாங்க. பட் அவர் பிஸியாக இருந்தார். எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சார், மைக்கேல் நீங்கள் போய் பேசுறீங்க அப்படின்னாரு. ஒரு பில்டப்புக்கு தான், தப்பாக நினச்சிக்காதீங்க. பத்மஸ்ரீ கமல்ஹாசன் வந்து இந்த இடத்துல வந்து நின்று பேசியிருந்தாருன்னா இந்த விழாவை பற்றி ஒரு 2-3 வார்த்தைகள்.
வெல், அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவின் மூலியமாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மகேந்திரா ஜூபிலேஷன் இந்த விழா பல ஆண்டு காலமாக சாதனை புரிந்து வருகிறது. இந்த ஆண்டும் சாதனை புரிந்திருக்கிறது. அதற்காக தான் நீங்கள் எல்லோரும் வந்திருக்கிறீர்கள் என்பது மிகையாகாது. நன்றி, வணக்கம், thank you. வாழ்க வளமுடன்.
நான் எந்த மேடைக்கு போனாலும் விவேக் அவர்கள் வாய்ஸ் எல்லாரும் விரும்பி கேட்பாங்க. உங்களுக்காக நான் பேசி காட்டுறேன். ரோஜா கூட்டம் திரைப்படத்தில் அவர் பேசியிருப்பாரு. டே சின்னவனே, டே பெரியவனே, டேய் காட்டு யானைகளுக்கெல்லாம் கான்வென்ட் ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு கூட்டு வரே, இது உனக்கே நியாயமா இருக்காடா?
டேய் சரக்கு கப்பல ஏத்தலாம், இங்க ஆட்டோல ஏத்தலடா. ஐயோ டேய் ஆட்டோ அமுங்குதுடா, கொஞ்சம் இறங்கி நில்லுங்களடா.
சார் வண்டி மாடாத்துக்கு வருமா சார்?
ஏன் வண்டியே பள்ள வாக்குல மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கு, இந்த நேரம் பார்த்து மேட வாக்க வருமானா கேக்குறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல கேளாகரைக்கு தாண்டா போக போகுது. மகேந்திரா ஜூப்ளேஷன் விழாவை கொண்டாட வந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, இவ்வளவு நேரமா பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, யாராவது கை தட்டா கூடாதா?
நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ராரா பாட்டு நடுவில் ஜோதிகா வந்து கூட்டிருப்பாரு.
சதுமுகி தவுதுட்டு வந்திருக்க வெளியிலே வா. <laughs> யுவதி இவி சும்மா கல்லை பொண்ணுக்கண்ணா ஆய்
அப்படின்னு. இதே பாத்தீங்கன்னா நடிகர் ரகுவரன் போயிட்டு மகாராஜாவா மாறி, வேட்டை மகாராஜாவா மாறி ஜோதிகா கூப்பிடுறாரு.
சந்திரமுகி ஓகே, எல்லாரும் ஏன் அப்படியே பேன்னு பார்க்குறீங்க? மேலே போயிட்டேன்னா நான் மேலே தான் போனேன், பட் உங்கள் இதயத்தை விட்டு இன்னும் போகவே இல்லை. இது பார் சந்திரமுகி, இன்னொரு வாட்டி வெளியில வரலன்னு என் பாக்கெட்ல ஒரு ஆட்டோ பொம்மை வச்சிருக்கேன்,
எடுத்து உள்ள போட்டுனா வெடிச்சு சாதனை சின்ன பண்ணுவாரு பார்.
ஜனகராஜ் வராரு.
அம்மாடே சந்திரமுகி, உள்ள என்ன பண்ணுகிற? நானும் 150 வருஷமா பார்க்குறேன், டேப் ரெக்கார்டும் இல்லாமல் டான்ஸ் ஆடு, எப்படி கதை? நீ மட்டும் வெளியில வரலன்னு வையே அப்படியே போயிடுவேன்.
இளைய தளபதி விஜய் வரார்.
ஏய் சந்திரமுகி, உள்ள என்னடி பண்ணிட்டு இருக்கேன்? ஏய் நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், உள்ள என்னடி டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன்? ஏய் இதை பார், நாடு வெட்டுறதுக்கும் மாடு வெட்டுறதுக்கும் இலை வெட்டுறதுக்கும் நுங்கு வெட்டுறதுக்கும் தேங்காய் வெட்டுறதுக்கும் தென்னை வெட்டுறதுக்கும் அருவா தூக்குன கேடி. ஏய் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டுனா என் பேச்சை நானே கேட்க மாட்டீங்கன்னா வட்டுமாங்கண்ணா குருவி குருவிங்கண்ணா குருவிங்கண்ணா தேங்க்யூங்கண்ணா.
அடுத்ததாக ஆசிய நாயகன் அஜித் வராரு.
அண்ணே நானும் தனியா இல்லைண்ணே, எனக்கு முன்பாக மகேந்திரா ஜூபிலேஷன் நண்பர்கள், சகோதரிகள், ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்கண்ணே. செல்லா வெள்ளா சொல்லு, செல்லா செல்லா வர சொல்லு செல்லா. அண்ணே வரேண்ணே, நாளைக்கு சந்திப்போண்ணே. மறக்காம என்னோட அடுத்த படத்தை பாருங்க. தேங்க்யூங்க, ரொம்ப நன்றி.
இவ்வளோ நேரம் நடிகர் வாய்ஸ்லாம் கேட்டோம். இப்போ ஒரு வித்தியாசமா சவுண்ட் எஃபெக்ட் பார்க்க போறோம். ஒரு நேஷனல் ஹைவேஸ் ரூட்ல ரெண்டு காலேஜ் ஸ்டூடெண்ட் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பைக் இருக்கு, மகேந்திரா கம்பெனிலேருந்து விட்ட ஒரு பைக்கு. அந்த பைக் அடிச்சு அந்த பைக் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டு போறாங்க. ஏ வண்டியை ஸ்டார்ட் பண்ணு. சரி கம்முன்னு ஏறி உட்காரு. அடுத்த பக்கத்துல ஒரு ஸ்கார்பியோ நின்றுட்டு இருக்கு. அந்த ஸ்கார்பியோ வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுல ஸ்டீரியோ மியூசிக் போடுறோம். எப்படி பாருங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு. ஸ்கார்பியோ ஸ்டார்ட் பண்றோம்.
ஏய், வண்டியில செட்டை போடு, முதல்ல உன் பேண்ட்டை போடு. ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன், அவ சிரிச்சா சிரிப்புல 100 பேர் செத்து போயிட்டா. Thank you. பக்கத்துல ஒரு குதிரை வண்டி இருக்கு. அந்த குதிரை வண்டி அந்த பக்கத்துல இந்த பக்கம் போனா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹலோ குதிரை வண்டி. குதிரை போயிடுச்சு. நேரா காமராஜ் அரங்கத்துள்ள மகேந்திரா கம்பெனி தயாரிச்ச ஒரு ஆட்டோ உள்ள வந்துருச்சு. வந்து பாக்குது பாருங்க ஒரு பார்வை. Hello auto. Thank you. அந்த ஆட்டோக்காரர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஹைவே இறக்கி விட்டு போயிட்டாரு. தூரத்துல 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஒரு இம்போர்ட்டட் மகேந்திரா வந்து விட்ட ஒரு ரேஸ் பைக் ஒன்று வந்துட்டு இருக்கு. லிஃப்ட் கேட்கலாம் சொல்லிட்டு கை போட்ட பாருங்க. Excuse me, lift please. ரொம்ப ஃபாஸ்ட் போயே போச்சு. இன்னொரு கார் இம்போர்ட்டட், அதுவும் மகேந்திரா கம்பெனி தான். அதுவும் லிஃப்ட் கேட்குற கை போடுற நிறுத்த மாட்டாங்க பாருங்க. Excuse me, lift please. ஒன்றும் முடியல. அடுத்ததா இன்னொரு டேங்கர் லாரி, அதுவும் மகேந்திரா கம்பெனி தான். அந்த லாரி கிராஷ் ஆச்சு. லிஃப்ட் கேட்போம் சொல்லிட்டு லிஃப்ட் கேட்டேன், அதுவும் நிக்கல பாருங்க. Excuse me, lift please. Tanker lorry.
போயிடுச்சு. நல்லா சவுண்டா தட்டலாமே. அப்பா போகட்டும்னு பார்த்தா நேராக ரயில்வே ஸ்டேஷன் உள்ள போனேன். ஐயா ஐயா, ரெண்டு கண்ணு தெரியாதியா, ஒரு 10 காசு இருந்தா போடுங்க. டேய் உனக்கு ஒரு கண்ணு நல்லா தெரியுது, அப்ப 5 காசு போடுங்க. ரயில்வே ஸ்டேஷன் உள்ள ஆறு அடிக்கிறாங்க. இப்போ இதே ட்ரெயின் ஒரு ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் மேலே போகுது. போயிட்டான். இப்போ 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒரு imported race bike, sorry 200 kilometre ஸ்பீடில் ஒரு இம்போர்ட்டட் மும்பை எக்ஸ்பிரஸ் லெவல் கிராசிங்ல கிராஸ் ஆகுது. செம ஃபோர்ஸாக கிராஸ் ஆகுது பாருங்க. அவர் அடிக்கிறாங்க. இப்போ இதே ட்ரெயின்ல நடிகை மும்தாஜ் ஏறிடுறாங்க. ட்ரெயின் மூவ் ஆகுது பாருங்க. வெறும் இன்ஜின் சவுண்ட் தான். இதே ட்ரெயின்ல ஒரு பேண்ட் வாசிக்கிற குழுவினர்கள் ஏறுறாங்க. அந்த ட்ரெயின் எப்படி மூவ் ஆகுதுன்னு பாருங்க. அந்த ட்ரெயின் போகும்போது நம்மளாம் சேர்ந்து கை தட்டினா நல்லா இருக்கும்.
Thank you, thank you. என்னோட அஸ்த கலைஞர்கள் அடுத்து வாங்க. திரு ஜான் மடிப்பாக்கம் ஜான் ஒரு கை தட்டுங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நகைச்சுவையான ஸ்கிரிப்ட் பண்ண போறோம். அந்த ஸ்கிரிப்ட் என்னன்னா பாட்டை வச்சு காமெடி. இப்ப பாட்டை கேட்டீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பாட்டு பாடி உங்களை சிரிக்க வைக்க போகிறோம். சாதாரணமாக ஜோக் சொன்னாலே யாரும் சிரிக்க மாட்டீங்க. இப்போ பாட்டு பாடி எப்படி சிரிக்க வைக்க போகிறது தெரியல. பாட்டை நல்லா கேட்டிங்கன்னா உங்களுக்கே சிரிப்பு வரும். பாட்டை நல்லா கேளுங்க.
பின்னாடி வந்து நான் யாரு எனக்கு ஏதும் தெரியலையே,
முதல்ல மக்களுக்கே தெரியலையா? இப்படிவா இப்போ பாடு.
அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும்,
இல்லைன்னா தாண்டி தான் போகணும்.
யமுனையாற்றிலே கண்ணன் பாட்டுதான் பாட,
அத்தை பாட்டை பாடுறா என் பீட.
ஆயர் பாடியில் கண்ணன் இல்லையோ,
அவர் இப்போ வியாசர் பாடிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களாம்.
ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன்,
ஐயோ பாவம், திக்குவாய் போலுகுது.
காலங்களில் அவள் வசந்தம், காலங்களில் அவள் வசந்தம்,
இன்னொரு வாட்டி பாடுங்க. அப்போ கோலங்களில் அவள்னா தேவயானியா?
ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும்,
மற்றவங்கள நான் மூக்குலையா கேட்கும்.
வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே,
ஐயோ பாவம், மாலைக்கண் நோய் போலுகுது.
மெல்ல மெல்ல நடந்து வந்தது பாதம்,
அது வேற ஒண்ணும் இல்லை, யானைக்கால் நோயா இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்,
அதுல 2 500 ரூபாய் சில்லறை கிடைக்குமா?
மே மாதம் 98 மேஜரானேனே,
அப்போ எப்போ சுந்தரராஜரா நீங்க?
கொண்டையில் தாழம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ கூடையில் என்ன பூ,
கப்புதான்.
என் நெஞ்சினிலே நெஞ்சினிலே
நான் டிபி நோயா? தள்ளி நில்லு.
நேத்து ராத்திரி எம்மா, நேத்து ராத்திரி எம்மா,
இன்னொரு வாட்டி பாடுங்க. அப்போ இன்னைக்கு ராத்திரி நான் உங்க அப்பாவா?
வெள்ளிப்பானம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பய உன்னிடத்தில் என்ன இருக்கு,
ஒரு கிஞ்சி 5000 ரெண்டு ஓட்ட பண்ணின்னு தான்
கடவுள் அமைத்து வைத்த மேடை சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை.
கால் ஆடுது அவர்கிட்ட சொல்லிடுறியா? கண்டுபிடிச்சி குத்தனா தர.
இவ்வளவு நேரம் இவரு என்ன கலாச்சாரல, இப்ப நான் அவரை கலாய்க்க போறேன். ஓகேவா? ரெடி? ஓகே, பாடுங்க. நல்லா
கண்ணதாசன் காரைக்குடி
முதல்ல மைக்கை ஒழுங்கா புடி.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே,
ஞாயிற்றுக்கிழமைனா லீவுனா
என்ன சத்தம் இந்த நேரம்,
அது வரும். நான் வரும்போது வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன்.
தூது வருமா தூது வருமா,
இப்படியே பாடிருந்தா தொடப்பம் வருமா? அடுத்த பாட்டை பாடுங்க.
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கோடுடா,
உங்க அப்பா நான் கேஸ் கம்பெனியில் வேலை செய்யறாரு.
ஒளியிலே தெரிவது தேவதையா,
நல்லா பாருங்க, அது குண்டு பல்பு.
ஜூன் போனால் ஜூலை காற்று,
அப்போ ஆகஸ்ட் வந்தா அனல் காட்டுறா?
ஊரோரம் புளிய மரம்.
இப்படியே பண்ணியிருந்தா செருப்பு தான் வரும்.
My name is Billa.
Phone Billa current Billa?
கண்ணும் கண்ணும் நோக்கியா.
உன் மூஞ்சி இருந்தா மொக்கையா?
பார்த்த முதல் நாளே நாதஸ்வர ஓசையிலே மீனாட்சி மீனாட்சி.
அன்னைக்கு தான் கடைசி நாள். நாத்தம் கொஞ்சம் அதிகமா வருதா? இதோட டைம் ஆச்சு. வாய்ப்பினை அளித்தவர் அனைவருக்கும் நன்றி அண்ணாச்சி.
நன்றி.
மகேந்திரா ஜூப்ளேஷன் விழாவிற்கு எங்களை அழைத்து கௌரவித்த அந்த நல்ல உலகத்துக்கும் அலெக்ஸ் அவர்களுக்கும் மற்றும் யூஎன் மேனேஜ்மெண்ட் அவர்களுக்கும் கணேஷ் கிருபா ஆர்கெஸ்ட்ரா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் வந்து பிரியாடுவது உங்கள் மடிப்பாக்கம் ஜாம் டைகர் கார்டன் தங்கதுரை மற்றும் Michael Krishnan. Thank you for cooperation. Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.